அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு ஜோதிடத்தில் ஐந்தாம் வேதம் அப்படின்ற தலைப்பில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் தெரியும், வேதங்கள் மொத்தம் நான்கு அப்படின்னு, ரிக், யசூர், சாமம், அதர்வணம். இது எதுக்கு ஜோசியத்தோட இப்போ நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது ஒரு நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். மொத்தம் நாலு வேதம் தானே, அது என்ன ஐந்தாம் வேதம் அப்படின்னா ஜோதிடத்தில் ஐந்தாம் வேதம் நான் சொல்ல வரேன். இப்போது ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக ஒரு ராசி இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்க்குறீங்கன்னா சந்திரன் நிற்கிற இடம் தான் ராசின்னு பேர். ஜாதகத்திலே சந்திரன் நிற்கிற இடம் ராசின்னு பேர். அப்போது மேஷம் முதல் மீனம் வரை காலபுருஷ தத்துவப்படி நாம் எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா நெருப்பு, நிலம், வாயு, நீர். நெருப்பு, நிலம், வாயு, நீர், நெருப்பு, நிலம், வாயு, நீர், இப்படி பிரிக்கிறோம் மேஷம் முதல் மீனம் வரை. இப்போ நெருப்பு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரிக்வேதம் அப்படின்னா இருக்கிறதுலையே பழமையான வேதம் ரிக்வேதம். அப்போது ஒரு கடவுளை, ஒரு இறை சக்தியை நாம் உணரணும், அவங்க கிட்டேருந்து ஒரு வரம் பெறணும் அப்படின்னா அப்போ எல்லாம் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா ஹோமங்கள் தான் செஞ்சாங்க. அப்போ இந்த ஹோமங்கள் அப்படின்னும் போது காலபுருஷ தத்துவப்படி நெருப்பு அப்படின்னு இருக்கிற இடம் எல்லாமே ரிக்வேதம் அப்படின்னு நாம் கணக்கில் எடுத்துக்கிறோம். ரிக்வேதம்ன்றது மேஷம் ராசி வருது, சிம்மம் ராசி வருது, தனுசு ராசி வருது. இது நெருப்பு. அடுத்தது நிலம். நிலம் அப்படின்னா அடுத்ததாக ஜபங்கள் பண்றது. ஜபங்கள் பண்ணும்போது அப்படின்னும் போது யசூர் வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக அந்த ஜபம் மந்திரங்கள்லாம் சொல்றது, உச்சாரண மந்திரங்கள்லாம் சொல்றது யசூர் வேதத்தில் சிறப்பாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா நிலம் எங்கெங்கே இருக்கோ, அதாவது ரிஷப ராசி, கன்னி ராசி, மகரம் ராசி, இது மூணுமே நிலம். அடுத்தது வாயு. வாயு அப்படின்றது என்னன்னா காற்று. அப்போ காற்று மூலமாக அந்த மந்திரத்தை உச்சாரண ஸ்மரணம் பண்றது. ஒரு மந்திரம் சொல்லி தண்ணியை தெளிப்பாங்க, மந்திரம் சொல்லி வாயால விபூதியை ஊதி விடுவாங்க. இந்த மாதிரி பண்ற இதெல்லாம் வந்து வாயு, காற்று மூலமாக செய்யக்கூடியது. என்னன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசி, அதே அடுத்தது துலாம் ராசி, அடுத்தது கும்பம் ராசி, இதெல்லாம் வாயு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர்.
நீர் அப்படின்னா வாட்டர். இப்போ இந்த வாட்டர் அப்படின்னும் போது என்னென்ன ராசி வருது அப்படின்னா கடகம் ராசி வருது, விருச்சிகம் ராசி வருது, மீனம் ராசி வருது. இப்போ இதுக்கு யசுர்னு சொன்னோம். அடுத்தது சாமம். இதுதான் வாயுன்றது எல்லாமே சாமம். அந்த சாமம்ன்றது இசையோடு கூடிய மந்திரம். இசையோடு கூடிய மந்திரம் கொடுக்கறது தான் வாயு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, புயல் காற்று வருது இல்லைங்களா? சாதாரண காற்றுக்கும் புயல் காற்றுக்கும் என்ன வித்தியாசம் வருது சொல்லுங்க பார்க்கலாம். சாதாரணமாகவே ஒரு சவுண்டு கொடுக்கும், அதுக்குன்னு ஒரு சவுண்டு. அந்த மாதிரி கொஞ்சம் அதிகப்படியான சவுண்டு கொடுத்தா வேதங்கள்ல அடுத்ததாக ஒரு ஸ்பெஷலைஸ்ட். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா கூட என்ன சொல்லிருக்காரு, நான் வேதங்களிலே சாம வேதமாக இருக்கிறேன் அப்படின்னு இருக்கார் பகவத்கீதையில. அங்கே இங்கே வாயு ராசி வந்து சாமம் அப்படின்னு வருது. சரி சார், இப்போ நீங்கள் வந்து ரிக் சொல்லிட்டீங்க, யசூர் சொல்லிட்டீங்க, சாமம் சொல்லிட்டீங்க, இங்கே எதுலேயுமே அதர்வண வேதம் வரவில்லையே அப்படின்னு சொல்லும்போது இங்கே வாயு சாமம், இங்கே பார்த்தீங்கன்னா சாமம் வந்து கும்ப ராசிக்கும் சாமம் தான் வரும். இங்கே நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீனம் ராசி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இங்கேயும் சாமம் தான் வரும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த நீருக்கு மட்டும்தான் சாமம் போட்டிருக்கீங்க, இதுக்கும் உண்டு இல்லையா அப்படின்னா எல்லா இடத்துக்குமே நீர்னு எங்கே சொல்லிருக்கோமோ எல்லா இடத்துக்குமே இது உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதர்வண வேதத்தை இங்கே இதில் வரலையே அப்படின்னு கேட்கலாம். அதர்வண வேத மந்திரம் அப்படின்றது உக்ர தேவதைகளுக்கு சொல்லக்கூடிய மந்திரம். அடுத்ததாக நாம் அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா ராகு கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால் அப்போ இந்த அதர்வண வேதம் அப்படின்றது உள்புகுறது. அப்போ ராகு ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில், எந்த ஒரு ராசி கட்டத்திலும் ராகு பிளஸ் சூரியன், ராகுவும் சூரியனும், ராகுவும் சந்திரனும், அது மாதிரி ராகு பிளஸ் ராகு, தனித்த ராகுக்கு ஒன்றும் சொல்லலை, ராகு பிளஸ் இருந்தால், வெறும் ராகு தனியா ராகு இருந்தா கூட அதற்கும் நீங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அதர்வண வேதமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதே இடத்துல ஒரு இந்த ராசி இருக்குன்னு வச்சுக்கோங்க, சிம்ம ராசியா இருக்கார் ஒருத்தர், அவங்க ஜாதக கட்டத்திலே இங்க ராகு அப்படின்றவர் இருக்கார் அப்படின்னா நாங்க நெருப்பு தானே சொல்லியிருக்கோம், இங்க வந்து எப்படி இங்க அதர்வண வேதம் நீங்க சொல்ல முடியும் அப்படின்னா, ஏன்னா அங்க ராகுன்ற கிரகம் இருக்காரு.
அதாவது சூரியனுடைய வீட்டிலே ராகு இருக்கார். அப்போது இதை வந்து அதர்வண வேதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அது என்ன ஐந்தாவது வேதம்? ஜோதிடத்தில் ஐந்தாவது வேதம் என்ன அப்படின்னா, மொத்தம் எத்தனை நட்சத்திரங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை நட்சத்திரம்? இருபத்தி ஏழு. இப்போ ஆனால் ஆக்சுவலாக முதல்ல இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள். ஆரம்பத்தில் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருந்தது. அபிஜித் அப்படின்னு ஒரு நட்சத்திரம். அபிஜித் அப்படின்னா என்னன்னா, ஜித் அப்படின்னா வெற்றி, அபிஜித் அப்படின்னா சீக்கிரமான வெற்றி கிடைக்கும், சீக்கிரமாகவே வெற்றி கிடைக்கக்கூடிய நட்சத்திரம். அதை மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா சகுனி துரியோதனன் கிட்ட சொல்லி, நீ போய் சகாதேவன் கிட்ட போய் கேட்டுன்னு வா, பாண்டவர்கள் சகாதேவன் கிட்ட போய் கேட்டுன்னு வா, அவன் ஜோசியம் படித்தவர் அவர், நாம் யுத்தம் பண்ணுறதுக்கு எந்த நாள் நல்ல நாள் அப்படின்னு போய் கேட்டுன்னு வா அப்படின்னு சொல்லும்போது, அவர் புராணங்களே நாம் படித்தது அவர் அமாவாசையை தேர்ந்தெடுத்து கொடுத்தார் அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த அமாவாசை காலத்துக்கு வரத்துக்கு முன்னாலேயே கிருஷ்ண பரமாத்மா தர்ப்பணம் பண்ணி ஒரு நாள் முன்னாலேயே பண்ணுறாரு. அதனாலே அதுக்கு பெயர் போதாயன அமாவாசை. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நட்சத்திரமாக குறிப்பிட்டு கொடுத்தது சகாதேவன் என்ன கொடுத்தார் அப்படின்னா, அபிஜித் நட்சத்திரம். இந்த நேரத்திலே நீங்கள் போர் தொடங்க ஆரம்பியுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னார். இவர் வந்து பாண்டவர்கள் தம் பக்கம் தான் ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லாம, ஒருத்தர் நம்மளை வந்து ஜோசியம்னு ஒருத்தர் கேட்க வந்துட்டார், அவருக்கு உள்ளதை நம்ம சொல்லணும், உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த சகாதேவனும் என்ன பண்ணிட்டாரு, அபிஜித் முகூர்த்தம், நல்ல அபிஜித் முகூர்த்த நேரமாக சொன்னார். அது என்ன அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா, பதினொன்னே முக்கால் காலையிலே பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரையும் இது வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு பேர். இந்த அபிஜித் முகூர்த்தம்ன்றது குறிப்பிட்டது பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரையும் இந்த ஒரு நேரம் தான் அபிஜித் முகூர்த்தம். சரி, அபிஜித் முகூர்த்தம் எப்போ பண்ணணும் அப்படின்னா, ஒரு சில பேருக்கு நாள் குறித்து கொடுத்துருப்பாங்க, ஜோசியர்கள் குறித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து அவங்க அவங்களே காலண்டரில் பார்த்துக்கிறாங்க. அது ரொம்ப தப்பு. அது வந்து நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோஸ் ஒன்று கொடுத்துருக்கேன் லேட்டஸ்ட்டாக, நல்ல நாள் பார்க்க அப்படின்னு. தாராபலம் சந்திரபலம் பார்க்கணும், கரிநாள் தனிய நாள் இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். இதை மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்து செய்யணும். அப்படி பார்த்து ஒரு ஜோதிடராலே குறிக்கப்பட்ட நாள், நல்ல முகூர்த்த நாள், கல்யாணத்துக்கு கொடுத்துருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது காது குத்துறதுக்கு கொடுத்துருப்பாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு சுப முகூர்த்தத்துக்கு கொடுத்து அந்த நேரத்திலே செய்ய முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எப்போ செய்யலாம் அப்படின்னா, இந்த என்றைக்குமே சரி பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் is a முகூர்த்த நாள், அபிஜித் முகூர்த்த நேரம், அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு பேரு, அபிஜித் நேரம் அப்படின்னு. அந்த நேரத்தில் நாம செஞ்சா வெற்றி கிடைக்கும். அப்போ அன்னைக்கு ராகு காலமா இருக்கே, யமகண்டமா இருக்கே, அந்த நாளுக்கு மட்டும் எக்ஸம்ஷன். அபிஜித் அப்படின்னு வரும்போது இதுக்கு எக்ஸம்ஷன், விதிவிலக்கு. அதனால இந்த இது எப்படி அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்ணாரு, இதை மாதிரி நாள் எடுத்து குறிச்சு கொடுத்துட்டாரு. குறிச்சு கொடுத்த உடனே பாண்டவர்கள் ஜெயிக்கணுன்றதுக்காக கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணிட்டாரு, அந்த அபிஜித் அப்படின்றதோடைய நட்சத்திர குறியீடு, அது அபிஜித் முகு நட்சத்திரம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தா உத்திராடம் நட்சத்திரத்துக்கு, உத்திராடம் நான்காம் பாதத்துக்கும் திருவோணம் ஒன்றாம் பாதம், உத்திராடம் நான்காம் பாதம், திருவோணம் ஒன்றாம் பாதம், இரண்டுக்கும் இடைப்பட்டதாக அது உள் உள் செருகி இருந்தது அபிஜித் நட்சத்திரம்னு. அந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை நாள் குறிச்சு கொடுத்ததை கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டார், பாண்டவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த நட்சத்திர குறியீடாக மாத்தினாராம். அது என்ன நட்சத்திர குறியீடு அப்படின்னா மயில் பீலி. மயில் பீலி தான் அபிஜித் நட்சத்திரத்துக்கு குறியீடு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குறியீடு இருக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குறியீடு இருக்கு. இந்த ஏற்கனவே நட்சத்திர குறியீடுகள் பிளேலிஸ்ட்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நட்சத்திர குறியீடான மயில் பீலி அதை வந்து எப்படி நம்ம நட்சத்திர குறியீடுன்னு சொல்றோம்னா, அவர் என்ன பண்ணாரா, அந்த அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா அப்படியே கையால அதை தொட்டு மயில் பீலியாக எடுத்து தன்னுடைய தலையில் கிரீடத்தில் சூட்டி கொண்டார். உடனே தேவர்கள்லாம் வந்து நீ இதை மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் லோகத்தில் அத்தனை பேருக்கும் நல்லதெல்லாம் நடக்கணும், நீங்கள் தயவு செஞ்சு அபிஜித் நட்சத்திரத்தை கொஞ்சம் நீங்கள் பழைய இடத்துல வைங்க அப்படின்னும் போது, இல்லை இருபத்தி எட்டுலேருந்து நான் ஒன்று குறைச்சாச்சு, எப்படி பிரம்மாத்தால அஞ்சுலேருந்து ஒன்று போய் நாலாக இருந்ததோ அதை மாதிரி இருபத்தெட்டுலேருந்து ஒன்று குறைஞ்சாச்சு, இனிமே நான் திருப்பியும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாராம். அப்போ வந்து அத்தனை பேரும் கேட்டாங்களாம் தேவர்கள்லாம், எங்களுக்கு வந்து திருப்பியும் நாங்கள் திருப்பியும் உங்களை மன்றாடி கேட்டுக்கிறோம், நீங்கள் வந்து காக்கிற கடவுள், நீங்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி மக்கள் ஒரு குறிப்பிட்ட சுப முகூர்த்த நாட்களில் ஒன்று செய்ய முடியாமல் இருந்தால், அது ராகு காலமாக இருந்தாலும் சரி, கரிநாளாக இருந்தாலும் சரி, தனிய நாளாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் அவர் இந்த நேரத்திலே அந்த ஒரு செயலை செய்தால் அது வெற்றி தரும், வெற்றி மகா விஸ்வரூப வெற்றி கிடைக்கும், அவங்களுக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்ற நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாராம். மகரம் ராசியில இருக்கக்கூடிய உத்தராடம் நான்காம் பாதம் யாருக்கு அப்படின்னா கணபதிக்கு, பிள்ளையார். அடுத்தது திருவோணம் பெருமாள். இந்த ரெண்டு பேரையும் நாம மனதால் நினைத்து மனதால் நினைத்து ஒரு பூஜை பண்ணலாம். இல்லை மனசால நினைச்சு பிள்ளையாரப்பா நீ நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி நிறைவேற்றி வைக்கணும், பெருமாளுக்கு ஒரு நமஸ்காரம்னு சொல்லிட்டு நீங்கள் இதை பண்ணீங்கன்னா வேதத்தில் ஐந்தாம் வேதமான இந்த அபிஜித் உங்களுக்கு சகல வெற்றியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். புது புது செய்திகள் உங்களுக்கு கிடைச்சின்னு இருக்கு. நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்கலாம், லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.